கோவிலுக்கு போகிறது, முன்னோருங்க எப்படி வழிபட்டாங்களோ அது மாதிரி வழிபடுறது, கோவிலுங்களுக்கு போடுறது, முன்னோருங்க எப்படி பாடினாங்களோ அந்த இறைவனுடைய பேரை புகழ்ந்து பாடினாங்களோ அது பாடுறது. இது ரெண்டுமே சரியை கிரியை. இது சராசரி மனிதனுடைய நிலை. யோகம் ஞானம் நாலு பதங்கள் இருக்குது. அந்த யோகம் ஞானம் என்றான்னா, இப்போ கோ சாமிக்கிட்ட போய் சாமி கும்பிட்டோம், சாமிக்கிட்ட என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் சொன்னேன், ஆனால் சாமி ஒரு நாளும் என் கஷ்டத்தை கேட்கவே இல்லையே, அப்போ இதுக்கு வேறு ஏதோ ஒரு வழி பெரியவங்க வச்சுருக்கணும் இல்லையா அப்படின்னு தேடுறது கிரியை.
ம்.
அப்போது அந்த ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது.
ம்.
அந்த பேர் வந் வச்சு அந்த பேரில் புகழ்ந்து அந்த கடவுளை பாடுறார். பாடும்போது அது ஏதாவது பதில் கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறாங்க.
ம்.
அப்பவும் பதில் கிடைக்கல, ஆனால் மன சந்தோஷம் கிடைக்குது. சரி, இந்த மன சந்தோஷம் போதுமா அப்படின்னா போதாது.
ம்.
ஏன்னா என்னுடைய ஆதங்கம் நான் கடவுளை பார்க்கணும், அதுக்கு இது ரெண்டு பத்தலையே, அப்போ இதுக்கு வேற என்ன வழி இருக்குது, வேற ஏதோ வழி வச்சிருக்கலையே, பார்த்தவங்க சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னும் போது அப்போ சொல்கிறாரு கிரி யோகம்.
ம். ம். ம்.
அப்போ யோகம்ன்றது என்ன? அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், நான் முன்ன பின்ன பீச்சை பார்த்ததில்லை. ஆனால் பீச்சை பார்த்தவங்க சொல்கிறாங்க, பீச் ஒன்று இருக்குதுப்பா, அது ரொம்ப அருமையாக அலை அடிக்கும், ரொம்ப பெரிய கடல், அதுக்கு அளவே இல்லாத இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் நான் பார்த்ததில்லை.
ம்.
சரி, சொன்னவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்கிறவங்க கிடையாது, உண்மையை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதை பார்க்க பயணம் பண்ணுறது யோகம்.
ம்.
அப்போ கடற்கரையில் போய் நின்று அந்த கடலை பார்த்து அவங்க சொன்னதெல்லாம் என் ஞாபகத்துக்கு வந்தது, என் கண்ணாலேயும் அதை பார்க்கும்போது இது நிஜம், எவ்வளோ பெரிய உண்மையை அந்த மகான்கள் மறைச்சி சொல்லிட்டு நமக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு அந்த சுகத்தை அனுபவிக்கிறது ஞானம்
ம்.
இல்லையா?
ம்.
அப்போது சரியை கிரியை யோகம் ஞானம்னு நாலு பதங்கள் மனிதனுக்கு இறைவன் அடையிறதுக்கு வகுத்து வச்சிருக்குது.
ம்.
ஆனால் மனிதன் என்ன பண்ணுறான்னா, இதெல்லாம் எதுக்குங்க எனக்கு வம்பு, எதுவோ நான் பிறந்தேங்க, நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன், என் குழந்தை குட்டிங்களை காப்பாற்றுறேன், இது எத்தனை நாளைக்கு இந்த வார்த்தை வரும் அப்படின்னா, இவன் பாக்கெட்டில் பணமும் மனசில் பலமும் இருக்கிற வரைக்கும் வரும்.
ம். ம்.
பாக்கெட்டினுடைய பணமும் மனசனுடைய பலமும் போச்சுன்னா நான் ஏங்க பிறந்தேன், எதுக்குங்க இன்னும் நான் பூமியில் உயிரோடு இருக்கணும், எவ்வளோ துன்பப்படுறேங்க, மருமக ஒரு பக்கம் திட்டுறாங்க, புள்ள வரான் ஒரு பக்கம் ஒதுக்கிறாங்க, பேரன் ஒரு பக்கம் திட்டுறாங்க, இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையாங்க, இந்த கடவுளுக்கு எங்க இரக்கமே இல்லையா, என்னை கொண்டு போலியா அப்படின்ற வார்த்தை அந்த முதுமைக்கு தானாகவே வந்தது.
ம். <laughs>
யாரும் சொல்லி கொடுக்கறதில்லை, அப்போ தானாகவே வந்தது.
ம்.
அப்போது இப்படிப்பட்ட சரியே கிரியே இருக்கிற நிலையில் இப்படிப்பட்ட ஒரு நிலை கிடைக்குது, இப்படிப்பட்ட ஒரு மனோபாவம் முதுமையில் வந்துடுது.